வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
நம. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது இந்த யுகங்கள்லாம் ஆரம்பிப்பதற்கு முன் முன்பாகவே ரிஷிகளால் சூரியோதய நாழிகையை வைத்து அன்றன்றைய தினத்திற்கு இருக்கக்கூடிய திதி, நட்சத்திரம், ராகுகாலம், யமகண்டம், குளிகை மற்றும் சுபஹோரைகள் அனைத்து ஹோரைகளுமே கரணம் எல்லாமே இந்த சூரிய உதயத்திற்கு ஏற்றாற்போல் தினந்தோறும் மாறிக்கொண்டே இருக்கும். அதைத்தான் ரிஷிகள் துவேதை, கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் முழுவதுமே இப்படித்தான் இருக்கும் என்று அவர்கள் கணித்து இருக்கிறார்கள். ஆனால் மனிதனாகப்பட்ட நாம் என்ன செய்துவிட்டோம் என்றால், நமக்கு மிஞ்சியது எதுவும் இல்லை என்று நாம் தினந்தோறும் நமக்கு சௌகரியமாக காலை ஆறு மணியை மையமாக வைத்து அனைத்தையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். அப்படி நாம் செய்வதனாலே ராகுகாலம், யமகண்டம், குளிகை மற்றும் ஹோரைகள் மற்றும் அன்றைய தினத்தில் திதி, நட்சத்திரம் எல்லாமே நேரம் மாறத்தானே செய்யும். ஆகவே நமது சேனலிலே பதிவிடக்கூடிய இந்த பஞ்சாங்க பதிவானது அன்றன்றைய தினத்திற்கு சூரிய உதயத்திற்கு ஏற்றாற்போல் மாறக்கூடிய அனைத்து விஷயங்களையும் பதிவு பதிவிட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால் அதன் பிரகாரம் நமது வாழ்க்கையை நாம் அனைவரும் நடத்தினோமேயானால் மிகவும் க்ஷேமமாக இருப்போம் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் பங்குனி மாதம் பதினோராம் நாள் இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஞாயிற்றுக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை நடத்தி கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு முக்கிய செய்தி, இன்றைய விசேஷம் என்னவென்றால் பௌர்ணமி விரதம். இந்த பௌர்ணமி அன்னைக்கு விரதம் இருந்து ஸ்ரீ சத்யநாராயண பெருமாளுக்கு பூஜையை செய்து சத்யநாராயண பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் நாம் அனைவரும் பெற வேண்டிய நாள். அதே சமயம் திருவண்ணாமலை ஸ்ரீ அபிதகுசாம்பாள் உண்ணாமலை சமேத ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் அண்ணாமலையார் ஸ்தலத்தில் கிரிவலம் வர வேண்டிய நாள். இந்த கிரிவலம் வந்து எத்தனை மணிக்கு வரணும் அப்படின்னு கேட்டேன்னா, இன்றைய தினம் காலை பதினோரு மணி பதினான்கு, அதாவது பதினோரு மணி பதினான்கு நிமிடத்திற்கு மேல் அனைவரும் கிரிவலமானது கண்டிப்பாக வர வேண்டும். இனி பஞ்சாங்க பதிவிற்கு போவோம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி பங்குனி மாதம் பதினோராம் நாள். ஆங்கில மாதம் தேதி மார்ச் மாதம் இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஆறு மணி பதினெட்டு நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே, ருது சிசிர ருதௌ, மாதம் பால்குண மாசே, பங்குனி மாதம் மீன மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது சதுர்தசியாம் சதுர்தசி திதி பன்னெண்டு நாழிகை பதினைந்து வினாடி. அதாவது காலை பதினோரு மணி பதினான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு பௌர்ணமாசியாம் பௌர்ணமி திதி. இன்றைய சிராத்த திதியானது பௌர்ணமாசியாம் பௌர்ணமி திதி. சூரிய வம்சாவழிகள் சௌராரிமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவழிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது பால்குண மாசே பங்குனி மாதம் மீன மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை பௌர்ணமாசியாம் பௌர்ணமி திதி. அதாவது இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே மானிட பிறவிகளாக மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ பங்குனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பௌர்ணமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அப்படி பித்திருக்களுக்கு அவர்கள் இறந்த திதியில் நாம் அவர்கள் செய்ய வேண்டிய கடமைகளை வருஷா வருஷம் செய்தோமேயானால் கண்டிப்பாக நம் பித்திருக்கள் நமது முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ நாம் அவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்தோமே ஆனாலும் அல்லது அவர்களுக்கு செய்ய வேண்டிய வருஷா வருஷம் செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் பிதற்களுடைய முன்னோர்களுடைய சாபமும் பிதற்களுடைய முன்னோருடைய தோஷமானதும் நம் குடும்பத்திற்கு கண்டிப்பாக வந்து சேரும். இதில் எவ்வித சந்தேகமுமே கிடையாது. வாசனம் பானுவாசரே கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் பூர்வபல்குனி நட்சத்திரம். பூர்வ நட்சத்திரம் ஆறு நாழிகை ஏழு வினாடி, அதாவது காலை எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. அதன் பிறகு உத்தரபல்குனி நட்சத்திரம், உத்தர நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. பங்குனி மாதம் பூர்வபல்குனி நட்சத்திரம் பூர்வ நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். நாம் ஜனனம் எடுத்த பிறந்த தினத்தன்று அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரம்தான் நமது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் நமது பிறந்தநாளை நாம் கொண்டாடுமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நூறு மடங்கு சுபபலனானது கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடினுமேயானால் நூறு மடங்குக்கு மேல் அசுப பலன்களானது கண்டிப்பாக வரும். இதுவும் உண்மைதான்.
இன்றைய விசேஷம் ருத்ரசா ருத்ர சாவர்ணி மனு காமதகனம், அதாவது மன்மதனை சிவபெருமான் தனது மூன்றாவது நெற்றிக்கண்ணினால் பஸ்மமாக்கின நாள். மன்மதனை காமனை பஸ்மமாக்கின நாள். பௌர்ணமி விரதம். இன்றைய தினம் பௌர்ணமியாக இருக்கிறதுனால கிரிவலம் செய்ய வேண்டிய நேரம் காலை பதினோரு மணி பதினான்கு நிமிடம் முதல் பங்குனி மாதம் பன்னிரெண்டாம் நாள் இருபத்தஞ்சி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை பிற்பகல் ஒரு மணி பதிமூன்று நிமிடம் வரை கிரிவலம் செய்ய வேண்டும். இன்றைய ராகு காலமானது மாலை நான்கு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் முதல் ஆறு மணி பதினெட்டு நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் பன்னிரெண்டு மணி பதினெட்டு நிமிடம் முதல் ஒரு மணி நாற்பத்தெட்டு நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் மூன்று மணி பதினெட்டு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை ஏழு மணி பதினெட்டு நிமிடம் முதல் பத்து மணி பதினெட்டு நிமிடம் வரை. சுக்கிரன், புதன், சந்திரன் ஓரைகள். காலை பதினோரு மணி பதினெட்டு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி பதினெட்டு நிமிடம் வரை குருஹோரை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராஷ்டமம். சர்விஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை எட்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பிற்பகல் மூன்று மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சர்விஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் மூன்று மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் இரவு பத்து மணி ஒரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சர்விஷ்டா நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பத்து மணி ஒரு நிமிடம் முதல் பின்னிரவு திங்கட்கிழமை என்ற அதிகாலை நான்கு மணி முப்பத்தி ஒம்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சர்விஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு திங்கட்கிழமை என்ற அதிகாலை நான்கு மணி முப்பத்தி ஒரு நிம முப்பத்தி ஒன்பது நிமிடத்திற்கு சந்திராஷ்டமானது ஆரம்பமாகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.